EllorukumanaThalaivarAmbedkar நூல் வெளியீட்டு விழா நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ரொம்பவே அதிகமாக பரபரப்பாக பேசப்படுற ஒரு நபர் யாருன்னா அது aadhav arjuna தான். அவர் பேசின பேச்சு தான் சோசியல் மீடியா முழுக்க வைரலாக தீப்பற்றி எரிந்தது. தமிழகத்தில் மன்னராட்சி அகற்றப்பட வேண்டும், இனிமே பிறப்பால் ஒரு முதல்வர் உருவாகக்கூடாது அப்படின்னு அவர் திமுகவுக்கு எதிராக நேரடியாக வந்து பேசினாரு. இதுதான் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திய ஒரு பேச்சு. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் thirumavalavan திமுக கூட்டணியில இருக்கும்போது விசிகாவோட துணை பொதுச் செயலாளர் எப்படி இந்த மாதிரி ஒரு பொது மேடையில பேசலாம் அப்படின்னு தான் எல்லோருடைய கேள்வியாகவும் இருந்தது. இந்த பேச்சுக்கு அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே ஒரு ஒரு கருத்தை பதிவிட்டு வர்றாங்க. இந்த பேச்சு குறித்து துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கிட்ட கருத்து கேட்ட போது, மன்னர் ஆட்சி எங்க நடக்குது? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தானே முதல்வர், மக்கள் தேர்ந்தெடுத்த முதல்வர் தானே மு க ஸ்டாலின், மக்கள் தேர்ந்தெடுத்தனால தானே அவர் ஆட்சி செய்துட்டு வராரு, மக்கள் ஆட்சி தானே இங்க நடந்துட்டு இருக்கு, இந்த அறிவு கூட அவருக்கு இல்லையா அப்படின்னு ரொம்பவே காட்டமா ஒரு பதில் கொடுத்துட்டு வேகமா வண்டியில ஏறி போயிட்டாரு. இந்த நிலையில தான் 6 மாசம் ஆதவ் அர்ஜுனாவை கட்சியிலிருந்து இடைநீக்கம் பண்ணியிருக்காங்க. இந்த நடவடிக்கை உடனடியாக எடுக்கப்படல. 2 நாள் நடந்தது என்ன, aadhav arjuna மேல தவறு இருக்கா அப்படின்னு பொறுமையா thirumavalavan கலந்து ஆலோசித்து தான் இந்த முடிவை எடுத்திருக்காரு. அந்த முடிவை எடுத்து நேற்று மதியம் 6 மாதம் அவர் இடைக்கால நீக்கம் செய்யப்படுறதா கட்சி தலைமையிலிருந்து அதிகாரப்பூர்வமான ஒரு அறிவிப்பு வெளியானது. அதன் பிறகு மாலை aadhav arjuna தன்னோட எக்ஸ் வலைத்தள பக்கத்துல ஒரு ட்வீட் ஒன்று போடுறாரு. 1000 கைகள் மறைத்தாலும் அதிகாரத்தை அடைவோம் அப்படிங்கிற எழுச்சி தமிழர் thirumavalavanோட முழக்கத்தோடு இந்த கொள்கையின் அடிப்படையில இந்த கட்சியை கட்டமைத்தாரோ அந்த அதிகாரத்தை ஒடுக்கப்பட்ட மக்கள் அடைய வேண்டும் அப்படிங்கிற அந்த உயர்ந்த நோக்கத்துடன் தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட எனது பயணத்தை ஜனவரி மாசம் நான் ஆரம்பிச்சேன். எனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பனை உணர்ந்து கொள்கை உறுதிப்பாட்டோட கட்சியை அடுத்த கட்டத்துக்கு வளர்த்தெடுக்கும் வேலையை நான் முழுமையா மேற்கொண்டேன். கட்சியோட பிரச்சார வியூகத்தை கட்சியோட கொள்கை வழியிலே தான் நான் கட்டமைத்தேன். நான் கட்சியில எந்த அளவுக்கு உழைச்சிருக்கேன், எவ்வளவு வேலை செஞ்சிருக்கேன் அப்படிங்கிறத அடிமட்ட தொண்டர்களாக இருந்து களமாடும் தோழர்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த அடிமட்ட தொண்டர்களோட குரலா தான் எப்பவும் நான் இருப்பேன். தலைவர் கையெழுத்திட்ட துணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற அந்த பொறுப்பு கடிதம் எனக்கு கிடைச்ச போது என்ன மனநிலையில நான் இருந்தேனோ அதே மனநிலையில தான் இப்பவும் நான் இடைநீக்கம் குறித்த கடிதத்தையும் நான் எடுத்துக்கிறேன். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படிங்கிற அந்த முழக்கத்தை ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான அதிகாரம் கிடைக்கும் வரைக்கும் தொடர்ந்து முழங்கிட்டே இருக்கிறதா நேர்மையான மக்கள் அரசியலா இருக்கும் அப்படிங்கிற என்னோட எண்ணத்தை தோழர்கள் மத்தியில எப்பவும் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன். மன்னர் பரம்பரையோட மனநிலை, குறிப்பா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரம் கிடைச்சிடவே கூடாது அப்படின்னு நினைக்கிற அந்த மனநிலையை தான் நான் மன்னர் பரம்பரை மனநிலை அப்படிங்கிறத அழுத்தமா பதிவு செய்யறேன். இந்த மக்களுக்கான அதிகாரத்தை தட்டி பறிக்கும் அந்த மனநிலையை எதிர்காலத்துல தேர்தல் பிரச்சாரத்தின் மூலம் உடச்செறிஞ்சி ஜனநாயக வழியில அந்த அதிகாரத்தை வாங்கி கொடுக்கிற போராட்டத்துல நான் தீவிரமா என்னை ஈடுபடுத்திப்பேன். பிறப்பால் இல்ல, கருத்தியல் வழியா தோன்றும் தலைவர்கள் தான் மக்களுக்கான ஆட்சியாளர்களா விளங்க முடியுமே தவிர பிறப்பால் அல்ல அப்படிங்கிற அந்த கொள்கையில நான் உறுதியா பயணிக்கிறேன். மக்கள் தான் ஜனநாயகத்தின் நீதிபதிகள். கருத்தியல் பேசிட்டு ஊழலை உருவாக்கும் போலி கருத்தியல்வாதிகளை மக்கள் மத்தியில அடையாளப்படுத்தி நாங்க காட்ட தான் போறோம். மத பெரும்பான்மைவாதம், ஜாதி ஆதிக்கம், பெண்ணடிமைத்தனம், சிறுபான்மையினருக்கு எதிரான அச்சுறுத்தல், எளிய மக்களுக்கு எதிரான ஆதிக்க மனநிலை, இந்த மாதிரி இந்த சமூகத்துல தொடர்ந்து நடந்து வரும் அநீதிகளுக்கு எதிராக என்னோட குரல் ஒலித்து கொண்டே தான் இருக்கும். புரட்சியாளர் அம்பேத்கர், பெரியார், அண்ணா ஆகியோரோட கருத்துக்களை உள்வாங்கி தான் அரசியல் பயணத்தை நான் ஆரம்பிச்சேன். அந்த கொள்கைகளின் வழியில என்னோட பயணம் எப்பவுமே தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும். புரட்சியாளர் அம்பேத்கர் சுட்டி காட்டினது மாதிரி சிந்திப்பதற்கான சுதந்திரமே உண்மையான சுதந்திரம் அப்படிங்கிறதுல உறுதியான நம்பிக்கை எனக்கு இருக்கு. அந்த நம்பிக்கையோட புதிய ஜனநாயகத்தை நாங்க உருவாக்குவோம். என்னோட சின்ன வயசுல இருந்து ஏமாற்றம், தோல்விகள், இழப்பு அப்படின்னு காலம் தந்த நெருக்கடிகளே என்னை அதிகமான உத்வேகத்தோட பயணிக்க செய்தது. கட்சி தலைமையோட இந்த நடவடிக்கைகளை அந்த காலத்தின் கைகளை நான் ஒப்படைக்கிறேன். 1000 கைகள் மறைத்தாலும் ஆதவன் மறைவதில்லை. இந்த மாதிரி aadhav arjuna தன்னோட எக்ஸ் வலைத்தள பக்கத்துல ஒரு பதிவை போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம thirumavalavan இன் கூற்றை மேற்கோள் காட்டி aadhav arjuna இன்னொரு பதிவையும் போட்டிருக்காரு. அதுல எழுச்சி தமிழரின் வழிகள் தானாக விடியும் என்று தவறாக நம்பாதே, வீணாக மனம் நொந்து எல்லாம் விதி என்று வெம்பாதே, நீயாக முன்வந்து நெருப்பாக விழி சிவந்து நிலையாக போரிட்டால் நிச்சயம் விடியலுண்டு உனக்கு அப்படிங்கிற அந்த thirumavalavanோட கூற்றை ட்விட்டர்ல பதிவிட்டிருக்காரு. ஆக aadhav arjuna கட்சி தலைமையோட முடிவை முழு மனசோட ஏத்துக்கிட்டாரு. ஆனாலும் விசிகாவில் இருக்க சில சீனியர் ஆதவ் அர்ஜுனாவோட கருத்துக்கு மறைமுகமாகவும் சரி நேரடியாகவும் சரி அவரை விமர்சனம் செய்துக்கிட்டே தான் இருக்காங்க. பார்க்கலாம், ஒரு மாதத்துக்கு பிறகு aadhav arjuna மறுபடியும் விசிகாவில் இணைவாரா இல்லை தவெகவில் இணைவாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.